அராலி பகுதியில் ஒரு அண்ணா ஒரு ஆள் இந்த பூந்தோட்டத்தை வந்து உற்பத்தி செய்திருக்கிறார். இப்போ நீங்கள் வந்து இதை ஒரு தொழிலாக செய்கிறீங்களா, இல்லை அந்த மாலை தேவைக்காக மட்டும் பயன்படுத்துறதுக்காக செய்கிறீங்களா? இல்லை
எங்களோட கோயில் தேவைகளை பூர்த்தி செய்ய, எங்களோட கோயிலில் எங்களோட ஊரில் இருக்கிற கோயில் இந்த பூக்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தான் நாங்கள் செய்தது.
நீங்கள் இந்த பூக்களை வந்து பராமரிக்கிற முறையாக இருக்கட்டும், இது நடு செய்கிற முறையாக இருக்கட்டும், எப்படி அறிந்து கொண்டீங்க?
முதல்ல ஆரம்பத்தில் வித்து நெட்டி எடுத்து நாங்கள் நாட்டு மடையில் போட்டு முளைச்சி ஒரு 20லேருந்து 25 நாள் பயிர் வந்த பிறகு வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான முறையில் வந்து எப்படி நடணுமோ அதுக்கேற்ற மாதிரி கன்றுகளை நட்டால் வந்து ஒரு 40லேருந்து 45 நாளில் பூக்க தொடங்கும். வந்து
மாலை கட்டுறாக்களுக்கு வந்து நீங்கள் இலவசமாக அந்த பூவை கொடுக்குறேன்.
பணம் பண்ணுறது சொல்கிறது அது தற்காலிகமான ஒரு பூர்த்தி செய்கிறது தான் வந்து. இப்போ நாங்கள் சும்மா ஒரு பொருளை கொடுக்கும்போது கட்டாயம் அதை கோயிலில் கொண்டு சேர்க்கோமென்ற எண்ணத்தில் இருப்பினும் வந்து காசு கொடுத்தா வந்து நாங்கள் அதை காசு தானே வாங்கினாலும் அந்த பூவை வந்து நாங்கள் என்னென்ன செய்யலாம்ன்ட்டு சில பேரும் அதை அலட்சியப்படுத்தி போடுறோம்.
நீங்கள் இங்கே மட்டும்தானே அந்த பூக்களை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, இல்லை வெளி மாவட்டங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குதா? யாரும் உங்கள்கிட்ட அப்படி தொடர்பு கொண்டிருக்காங்களா?
எங்களோட பிரதேசத்தில் அராலியில இருந்து பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான ரெண்டாம் வருட மாணவர்களின் முயற்சியால் தான் இந்த பூ அங்கே போனது வந்து.
உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த நவீன உலகத்திலே நாங்கள் இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நிற்காமல் ஓடுகின்ற இந்த இயந்திரமாக நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் தற்போது காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய பூந்தோட்டத்தை பார்க்கும்போது மனம் ரொம்ப திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு இந்த காணொலியை பார்க்கும்போது. அப்படித்தான் அராலி பகுதியில் ஒரு அண்ணா ஒரு ஆள் இந்த பூந்தோட்டத்தை வந்து உற்பத்தி செய்திருக்கிறார். இவர் வந்து வியாபார நோக்கம் என்று இல்லாமல் இது வந்து இறைவனுக்கு செய்கின்ற தொண்டாக அவர் வந்து இந்த பூந்தோட்டத்தை வந்து செய்திருக்கிறார். இந்த அழகிய தோட்டத்தை என்னுடைய உரிமையாளரைத்தான் இன்றைக்கு நாங்கள் இந்த நேர்காணல் வாயிலாக சந்திக்க போகின்றோம். தொடர்ந்து நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இங்கே தோட்டம் செய்கிற ஆட்கள் கூட பேர் வந்து வியாபாரத்துக்காக செய்வாங்க. மற்றது சில ஆட்கள் எப்படி செய்வாங்கன்னு சொன்னால், அவங்க எவ்வளவுதான் அவங்களோட ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படி இருந்து இதில் சுய தொழிலாக இருந்தாலும் கூட அந்த மன திருப்தி இப்படி அந்த இந்த இடத்துல போய் இருந்து நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு சில ஆட்கள் தோட்டங்களை செய்வாங்க. ஆனால் அது கூடுதலாக இப்போ காய்கறிகள் மரக்கறிகள் அப்படி இப்போ கூடுதலான ஆட்கள் இந்த பூக்களை வந்து விரும்புறதில்லை. ஏனெண்டா அதனால சில நேரம் அவங்களுக்கு வந்து நட்டமாக அப்படி ஒரு வியாபாரமாக செய்ய போனால் நட்டமாக முடியலாம். இல்லை அதை இப்போ ஒரு பொழுதுபோக்கு அடுத்தமெண்டா அதை பாதுகாக்கிற பிரச்சனைகள் அப்படி எதுவும் இருக்கும். நீங்கள் என்ன இதில் இந்த இதை செய்த நீங்கள் இந்த பூவை?
நாங்கள் வந்து ஒரு கோயில் தேவைக்காகத்தான் செய்தது வந்து. இப்போ எல்லாருமே கோயிலுக்கு வெளியில இடத்துல இந்த நார்மலாக இருக்கிற பூ வந்து என்ன செய்யணும்னா 2 நாளாக வாடிடும் வந்து. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் மட்டும் இருக்கும் வந்து. ஒரு மாலை கட்டி கொடுத்தாலே ஒரு குறைஞ்சது ஒரு கிழமைக்கு வச்சு போடக்கூடிய மாதிரி இருக்கும் வந்து. அதுக்காக தான் பூவை நாங்கள் நட்டது வந்து. மற்றது இந்த வந்து பூச்சியிலையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தும் வந்து பூ வந்து. இப்போ நாங்கள் வேறு தோட்டங்கள் செய்யக்க வேறு பயிர்கள் செய்யக்க பூச்சி வந்து இதில் இருந்து கொள்ளும் அந்த தோட்டத்திற்கு அங்கே போகாது வந்து.
இப்போ நீங்கள் வந்து இதை ஒரு தொழிலாக செய்கிறீங்களா, இல்லை அந்த மாலை தேவைக்காக மட்டும் பயன்படுத்துறதுக்காக செய்கிறீங்களா, இல்லை அது வந்து இந்த பூக்களை வந்து வியாபாரம் செய்கிறதுக்காக பயன்படுத்துறீங்களா?
இந்த நாங்கள் ஆரம்பத்தில் செய்தது வந்து எங்களோட கோயில் தேவைகளை பூர்த்தி செய்ய, எங்களோட கோயிலில் எங்களோட ஊரில் இருக்கிற கோயில் இந்த பூக்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தான் நாங்கள் செய்தது. இந்த முறை தான் கொஞ்சம் பெரிய அளவில் செய்தது நாங்கள். இதுக்கு முதல்ல தொடர்ச்சியாக ஒரு 7-8 வருஷமாக செய்துன்னு வரோம். அது சிறிய அளவில் தான் செய்துன்னு வரோம். இந்த நண்பர்கள் தான் இந்த தூக்கி சமூக வலைத்தளத்தில் போட்டு கொஞ்சம் ஃபேமஸ் ஆக்கினது வந்து.
சரி அண்ணா, இப்போ ஒவ்வொரு ஆக்களுமே தோட்டங்களை செய்யும்போது அவங்க வந்து அவங்கள அறியாமலே ஒரு அவங்க அதன் மேலே தண்ட குழந்தை மாதிரி பார்த்துக்கொள்கிற ஒரு விதம் ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த பூக்களை வந்து பராமரிக்கிற முறையா இருக்கட்டும், இது நடு செய்கிற முறையா இருக்கட்டும், எப்படி அறிந்து கொண்டீங்க? ஏன்னு சொன்னா கூடுதலாக ஒரு வேற பயிர்களை இப்போ கத்தரி வண்டியோ நாட்டுறது அது சுலபமான முறையில் நாட்டிட்டு போயிடலாம். இப்போ எவ்வாறான பூக்களை நாட்டும் போது சில நுட்பங்களை பயன்படுத்துவாங்க. நீங்கள் எவ்வாறு இதை நாட்டுனீங்க?
இந்த எங்களோட ஊரை பொறுத்த மட்டும் வந்து எல்லாருமே தோட்டத்தோடையும் விவசாயத்திலும் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து. இப்போ எல்லா குடும்பத்தில் இங்கே இருக்கிற முழு குடும்பமே குறைஞ்சபட்சம் எல்லாருக்குமே ஒரு 10 பரப்பு வயலுன்னாலும் இருக்கும். அதில் வந்து பாரம்பரியமாக வந்தது தான் இந்த தோட்டம் வந்து. இப்போ எல்லாருமே நச்சு நச்சு செய்து வந்த பாரம்பரிய தோட்ட முறை தான் இது வந்து.
இந்த பூக்களை வந்து எப்படி பராமரிக்கலாம், இது எப்படி ஆரம்பத்துல நடுகை செய்யும் போது எப்படி நடுகை செய்யற அந்த முறைகளை கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து முதல்ல ஆரம்பத்தில் வித்து நெத்தி எடுத்து நாங்கள் நாட்டு மடையில் போட்டு முளைச்சி ஒரு 20லேருந்து 25 நாள் பயிர் வந்த பிறகு வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான முறையில் வந்து எப்படி நடணுமோ அதுக்கேற்ற மாதிரி கன்றுகளை நட்டால் வந்து ஒரு 40லேருந்து 45 நாளில் பூக்க தொடங்கும் வந்து. பூக்க தொடங்கினா ஒவ்வொரு பூவும் வந்து இந்த பூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் மட்டும் இருக்கும் வந்து. அதுக்கு பிறகு கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சுதண்டா மாலை கட்டுறதுக்கோ இல்லை கோயில் தேவைக்கோ அந்த அழகுக்கோ கொஞ்சம் இருக்கிறத விட கொஞ்சம் குறைவாக இருக்கும் வந்து. மற்ற எவ்வளோ தூரம் இந்த பூவை நாங்கள் பிடுங்குறோமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த பூ வந்து பூக்கும் வந்து. ஒவ்வொரு பூவையும் நாங்கள் முறிக்க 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 அதிலிருந்து கட்டுகள் வந்து பூக்கும் வந்து.
அப்ப அந்த மற்ற பயிர்களை விட இதை பூக்களையும் விட இதை வளர்க்குறது கொஞ்சம் சுலபமான முறை. இப்போ ஒரு பூவை நாங்கள் ஆயும்போது பிறகு அதுல இருந்து ஒரு பூ பூக்குதா? பூ. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தண்ணி பரிமாற்ற முறைகள் இருக்குதானே, அது எப்படி? சரி,
இது நார்மலாக நாங்கள் வந்து எல்லா பயிருக்கும் செய்கிற மாதிரி தான் 5 நாளைக்கோ 6 நாளைக்கோ ஒருக்கா பயிர் தண்ணி ஊற்றலாம். காயறதை பொறுத்து வந்து சில நேரங்களில் இப்போ வந்து வந்து நிலத்தில் வந்து ஏற்கனவே சூரிய ஒளி படா வந்து அவ்வளோ நெருக்கமாக தான் இருக்குது வந்து. அதால் வந்து நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாள் எடுக்கும் வந்து 5 நாளுக்கு ஒருக்கா தண்ணி பரிமாற்றிக் கொள்ளலாம்.
கூடுதலா இப்ப இந்த அராலி பிரதேசத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, இப்போ நாங்கள் உணவுக்கு தேவையான பயிர்களை வளர்ப்பதையும் தாண்டி இப்படி அழகு பயிர்களை வளர்க்கறது வந்து ஒரு அவங்களுடைய தேவையாகவே வந்துவிட்டது. என்னென்னு சொன்னா, இதே பிரதேசத்துல தான் சூரியகாந்தி பூவுமே ஒரு பிரபல்யமாக வந்து கொண்டிருந்தது சமூக வலைதளங்கள்ல. தற்போது இந்த பூ வந்திருக்கு. நீங்க இந்த பயிரை தெரிவு செய்து எடுத்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அதாவது இந்த இப்படி கலை அழகா தரக்கூடிய இந்த பூக்களை
இந்த பயிருக்கு வந்து செலவுன்றது மிக மிக குறைவு, இறைக்கிற செலவு மட்டும்தான். வேறு எந்த விதமான பூச்சி தாக்கமோ நோய் தாக்கமோ எதுவும் இல்லை வந்து. மற்ற இந்த பூ வந்து நாங்கள் கட்டாயம் இன்றைக்கு முறிக்காட்டி நாளைக்கு முறிச்சு கொள்ளலாம். மற்ற பூ வந்து அப்படி இல்லை வந்து குறைஞ்சபட்சம் 14 நாட்கள் மட்டும் இந்த பூவை நாங்கள் வச்சிருக்கலாம் வந்து. அதுக்கு பிறகுதான் அது முதிர்ச்சி அடையும் வந்து. மற்ற இந்த செலவு குறைவுன்றதுக்காக இந்த பயிரை சேர்க்கலாம். மற்ற இந்த வந்து நாங்கள் கோயில் தேவைக்காக வந்து இந்த என்னென்றால் கனகாலம் இந்த பூ வந்து வாடாமல் இருக்கும் வந்து, வாடாமல் இருக்கும் வந்து.
இப்ப இந்த பூ இருக்குதானே, இந்த பூவை வந்து நீங்கள் பயிர் செய்து யாருக்கு கொடுக்குறீங்க? உங்கள்ட்ட வந்து யார் பெற்றுக்கொள்றா இந்த பூவை? இப்ப நீங்கள் மாலை தேவைக்கு பூர்த்தி செய்யறதை தவிர்த்து வேறு யார் யார் உங்கள்ட்ட இந்த வந்து பூவை வந்து பறித்து வாங்கி எடுக்கிற கூடிய மாதிரி இருக்குது?
இது நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் வெளியாக்களுக்கு கொடுக்குறோன்னு குறை வந்து நாங்கள் கோயில் சம்மந்தப்பட்ட ஆட்களை தான் கொடுக்குறாங்க. டைம் எல்லாருமே அதை தான் கட்டுவாங்க. இரண்டாவது வந்து 10 நாட்களோ 25 நாட்களோ அந்த எங்களோட மகோற்சவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கொடிச்சியில் இருக்கும். அது அந்த காலகட்டத்தில் இந்த பூவை நாங்கள் அதில் கட்டினோம்னு சொன்னால் வாடாமல் இருக்கும். அது மற்ற பூவை விட இந்த பூவை அதை எப்படி ஆரம்பத்தில் ஏற்றினமோ அதே மாதிரி இறக்கைக்கும் கொடி இறக்கும் போதும் இருக்கும் அது. அதுக்காக அந்த தேவைக்காக கோயில்காரர் வந்து இந்த பூவை விரும்புறது கூட.
நான் உங்களோட ஆரம்பத்துல உரையாடி இருக்கும்போது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. இங்க வந்து இந்த மாலை கற்றாக்களுக்கு வந்து நீங்கள் இலவசமா அந்த பூவை கொடுக்குறேன். இப்ப நாங்கள் ஒரு பயிரை வளர்த்தெடுத்து அப்படி இருக்கிற பூவை நீங்கள் வந்து கேட்கும்போது ஒரு ஆள் அவங்களுக்கு இலவசமா நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எப்படி உங்களுக்கு இந்த எண்ணம் வந்தது? ஏன்னாடா இல்லை, எந்த பயிரா இருந்தாலுமே யார் செய்ய போனாலுமே ஒரு வியாபார நோக்கம் ஒன்று இருக்கும் கட்டாயம். அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ள எப்படி இந்த எண்ணம் வந்தது?
பணம் பண்ணுறது சொல்கிறது அது தற்காலிகமான ஒரு பூர்த்தி செய்கிறது தான் வந்து. இப்போ நாங்கள் சும்மா ஒரு பொருளை கொடுக்கும்போது கட்டாயம் அதை கோயிலில் கொண்டு சேர்க்கோமென்ற எண்ணத்தில் இருப்பினும் வந்து காசு கொடுத்தா வந்து நாங்கள் அதை காசு தானே வாங்கினாலும் அந்த பூவை வந்து நாங்கள் என்னென்ன செய்யலாம்ன்றோட்டு சில பேரும் அதை அலட்சியப்படுத்தி போடுவோம். ஃப்ரீயாக தரும்போது அவர்களும் ஃப்ரீயாக தந்தவர்கள் எண்ணத்தில் கொண்டே கட்டாயம் அதை கோயிலில் கொண்டே சேர்ப்பினோம். அதுக்காக ஃப்ரீயாக கொடுத்தது.
இது வந்து நீங்கள் இங்க மட்டும்தானே அந்த பூக்களை வந்து நீங்க கொடுக்குறீங்க, இல்ல வெளி மாவட்டங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குதா? யாரும் உங்கள்ட்ட அப்படி தொடர்பு கொண்டிருக்காங்களா வெளி மாவட்டத்தில இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி?
அண்மை சென்ற மாதம் வந்து இப்போ ராலியிலிருந்து பேரான பல்கலைக்கழக தெரிவான பொறியியல் பீட மாணவர்கள் இந்த பூவை வந்து அந்த அவங்க குறிஞ்சி குமரன் கோயிலுக்குன்ற மணவாள கோல நிகழ்வுக்கு இந்த பூவை இங்கேருந்து பறித்து கொண்டு போய் அவையிருந்த முயற்சியால் மணவாள கோல நிகழ்வில் முருகப்பெருமான் இங்கே இருந்த பூவால் மட்டுமே அன்று அலங்கரிக்கப்பட்டு காட்சி கொடுத்தார் வந்து.
உங்களோட இந்த இப்படி ஒரு முயற்சி வந்து அந்த முருகப்பெருமான் அப்படி ஒரு அலங்காரத்துல காணப்படும் போது மிக மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் உங்களோட கதையிலேயே விளங்குது. இது வந்து என்ன இப்ப நீங்கள் சொல்றீங்க பேராதனை பல்கலைக்கழகம், அது வந்து ஒரு மலையக பிரதேசம், அங்க காணப்படுறது. அங்க வந்து பூக்கள் என்றாலே அந்த இடம்தான் கடும் இதா இருக்கும், எப்படி ஒரு கவர்ச்சியை கொடுக்கக்கூடிய இடம். அங்க இருந்து இங்க வந்து இந்த பூவை பறிச்சுட்டு போறாங்கன்னு சொன்னா அப்ப அவ்வளவு தூரத்துக்கு நீங்க வளர்ந்துருக்கீங்க, உங்களோட உழைப்பை வந்து இதுல போட்டிருக்கீங்க. இது வந்து அவங்களுக்கு எப்படி இந்த தொடர்பு கிடைச்சது, எப்படி உங்களை நாடினாங்க?
எங்களோட பிரதேசத்தில் அராலியிலிருந்து பேரான பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான ரெண்டாம் வருட மாணவர்களின் முயற்சியால் தான் இந்த பூ அங்கே போனது வந்து.
இப்ப கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஒரு முன்னுக்கு ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு பூக்கண்டுகளோ மரங்களோ காணப்பட்டுச்சுன்னா அதை வெட்டிட்டு அப்படியே அந்த சீமந்து அப்படியே போட்டு அதை ஒரு நிலமா மாத்திடுவாங்க. அப்படியான காலம் தான் இப்போதைய காலம். இப்படி ஒரு அதுவும் உங்களோட வயசுக்கு நீங்கள் எவ்வாறு அந்த இறை தொண்டாக இருக்கலாம், அதை நீங்க ஒரு ஊருக்கு ஒரு கலையாகவும் இருக்கலாம், அழகுபடுத்துறதாகவும், இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு உணர்ச்சியா வந்திருக்கிறது வந்து மிகவும் சிறப்பாக காணப்படுது. இந்த தோட்டத்துக்கு நீங்கள் இப்படி வளர்த்திருக்கிறது வந்து இப்ப என்ன சொல்லலாம், இப்ப வயதான ஆட்கள் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னா தோட்டம் தான், தோட்டம் தோட்டம் போட்டுட்டே இருப்பாங்க. இப்போ இளம் இப்போ இளம் சமுதாயம் வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து அவங்க விரும்புறதில்ல. கூடுதலாக அவங்க வேற ஒரு சமூகத்தை நாடி சமுதாயத்தை நாடி கொண்டு போய் கொண்டிருக்காங்க. அதாவது தப்பான வழிகளில் போய் கொண்டிருக்காங்க. அப்படி போகிற இந்த இளம் சமுதாயத்துக்கு சொல்ல விரும்பினா என்ன சொல்லுவீங்க? என்னடா இப்போ கூடுதலான ஆட்கள் வந்து இளம் ஆட்கள் வந்து இதில் இது வந்து அவங்களுக்கு பிடிக்காதண்டு இல்லை, ஈடுபாடு குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு இளம் அண்ணாவா காணப்படுறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி என்ன நினைப்பீங்க?
இயற்கையை ரசிக்கிறதுக்கு வந்து பணம் எதுவுமே தேவையில்லை வந்து மனசு இருந்தால் மட்டும் போதும் வந்து. அவங்க வந்து இந்த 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 பயிரையும் எந்த பயிரையுமே செய்யும் போது வந்து பெரிய அளவில் இந்த குறிப்பாக இந்த பயிர் எடுத்தால் கூட பெரிய அளவு செலவு இல்லைன்னு கூறியிருந்தேன் வந்து. இது வந்து இப்போ சில பேருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வயது போன ஆட்களுக்கு கூடி இந்த ஒரு சின்ன ஒரு மூலதனமாக கூடி இருக்கும். ஏனெண்டா வந்து இந்த கிட்டத்தட்ட இந்த இப்போ யாழ்ப்பாணம் சந்தையில் இந்த கேள்வி வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து 800 ரூபா மட்டும் கொள்வனை செய்கிறாங்க வந்து. அது வெளி மாவட்டம் கதைக்கும் போது சொல்லியிருந்தார், வெளி மாவட்டத்தில் புத்தளத்துலேருந்து ஒரு கிலோ பூ 800 ரூபாய்க்கு தாங்கள் கொள்வனை செய்கிறோம், அதே விலைக்கு இந்த பூ உங்களுக்கு தரலாம்னு சொல்லியிருந்தார். நாங்கள் எங்களுக்கு கோயில் தேவைகளுக்கு மேலதிகமாக வந்தால் தருகிறோம்னு சொன்னோம் வந்து.
அப்போ இதில் நீங்கள் இது வந்து நீங்கள் வியாபார நோக்கம் இல்லாமல் உங்க ஒரு கோயில் தேவை பயிர் தானே இது?
ஆமாம், கோயில் தேவைக்காக மற்றது இறைவனுக்காக செய்த பயிரண்டபடியே தான் இந்த போல இதுக்கு நாங்கள் ஆரம்பத்தில் கூட ஒரு 8 வருஷத்துக்கு மேலே நாங்கள் இந்த தொழிலை செய்து இந்த பூவை வளர்த்து வாழ்ந்துன்னு இருக்கிறோம். இந்த வருஷம் ஒரு நண்பர்கள் உதவியால் தான் இந்த வெளியில் வந்தது. இதுக்கு முதல் நாங்கள் அதான் ஃபேஸ்புக்லேயோ சமூக வலைத்தளத்திலோ என்றுமே போடுறையில வந்து.
ரொம்ப நன்றி அண்ணா.
நன்றி.